தமிழ்நாட்டில் வேளாண் கூட்டுறவு வங்கிகள் மூலம் நடப்பு நிதி ஆண்டில் பதினைந்து ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு கடன் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மழை பெய்து வரும்போது நெல்லின் ஈரப்பதத்தை பதினேழு சதவீதத்திலிருந்து உயர்த்த மத்திய அரசிற்கு கோரிக்கை வைக்கப்படும். மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஆய்வு செய்த கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அரசு கூடுதல் தலைமை செயலாளர் ராதாகிருஷ்ணன் பேட்டி.
ஒன்றிய அரசு கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அந்த ரிலாக்ஸேஷனுக்கான தேவைக்கேற்ப நடவடிக்கை எடுக்கப்படும். இவங்க எல்லார்ட்டையும் என்ன ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கோம்னாக்கா, ஒரு ஆடிட்டோ இல்லையா கண்காணிப்போ மேற்பார்வை செய்யும் பொழுது நம்ம வந்து ஆய்வு செய்யும்போது ஒரு சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி கிரவுண்ட் ரியாலிட்டி, களத்தில் என்ன உண்மை, நம்ம புள்ளி விவரத்துக்கு அடிமையாக இருக்கிறதோட களத்துக்கு அடிமையாக இருந்தோம்னாக்கா இந்த பிரச்சனை வராது. டெஃபினட்டாக அதிகாரிகளோட கலந்தாலோசி, ஏன்னா இதில் என்னன்னா சைக்கிள் மாதிரி இந்த மாதிரி ஒரு ரிகவரி போட்டோம்னாக்கா நமக்கு அதுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி கடைசியில் விவசாயிகள்கிட்ட நம்ம போய் நிற்கக்கூடிய சில நிகழ்வுகள், ஏன்ப்பா இந்த மாதிரி நடந்தால், இல்லை சார் சார் இதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எப்போவுமேங்க மையம் வந்து விவசாயி, நம்ம எல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வேளாண் துறையாக இருக்கட்டும், கூட்டுறவுத்துறையாக இருக்கட்டும், நம்மளோட ப்ரொக்யூர் செய்யக்கூடிய தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன், அதில் நாங்களும் மேலதிகாரிகளும் களப்பணியாளர்களுக்கு நிர்வாக சிக்கல் என்ன இருக்குது, அதே மாதிரி விவசாயிகளுக்கு நடைமுறை சிக்கல் என்ன இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரே நேரத்தில் முழுமையாக மாற்றிக்கொள்ள முடியும்னு சொல்கிறதும் ஒரு இம்ப்ராக்டிக்கலான ஒரு கருத்தாக இருக்கும். பட் படிப்படியாக பொது அறிவு நிர்வாகத்தில் இந்த மாதிரி தவறுகள் இல்லாமல் தடுப்பதற்கும் அதிகாரிகளுக்கும் வேதனை வராமல் இருக்கிறதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போங்க. நாங்கள் டெஃபினட்டாக டிஸ்கஸ் பண்ணுறோம்.
Okay, thank you.
கூற்று வந்து ஒரு